வணக்கம், welcome to Ritham's designer. நம்ம வந்துங்க இன்றைக்கி இந்த பூ தான் நான் பெயிண்டிங் கிளாஸில் சொல்லித்தர போகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பெயிண்டிங் கிளாஸ் இன்றைக்கி பார்ப்போம். இதுதான் நான் வந்து ட்ரைஸ் எடுக்க போகிறேன். அதுக்கான எல்லாமே மெட்டீரியல் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், cloth, trace paper, carbon paper எல்லாமே இருக்குது. நான் இப்போ வந்து உங்களுக்கு எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்ற காட்டுறேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன், மறுபடியும் இப்போ காட்டுறேன். பாருங்கள், நம்ம கிளாத்தில் எந்த இடத்துல போடணுமோ அந்த இடத்துல இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து இதை சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். அப்புறமா நம்ம இதை ஒரு கர்ச்சீஃப் ஆக்கிக்கலாம். எப்படி வேணால் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோட பேக் சைடுக்கு போட்டுக்கலாம், ரெண்டு கைக்கு போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுடிதார், டிஷர்ட்டு எதில் வேணால் போட்டுக்கலாங்க. இந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல கார்பனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை கரெக்டான ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ட்ரேஸ் எடுக்கிறது எப்படின்னு காட்டியிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க நம்ம வீடியோஸை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ இதை நம்ம ட்ரேஸ் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டே காட்டியிருப்பேன், நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கூட தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல்லாக எல்லாம் ட்ரேஸ் எடுத்துடலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணிட்டேன். ஃபுல்லத்தையுமே நான் ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணியாச்சு. இப்போ வாங்க எடுத்து பார்ப்போம். பாருங்கள், எல்லாமே அழகாக ட்ரேஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இது மேலே எப்படி பெயிண்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த கோசாடிங்க. இப்போ ஃப்ளாரை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரேமில் நல்லா வச்சு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஒயிட் கலர் தான் ஃபுல்லாக ஃப்ளார் ஃபுல்லாக ஒயிட் கலர் தான் கொடுக்க போகிறேன். இந்த ப்ரஷ் எடுத்திருக்கேன். நான் வேறு வேறு கலர்லாம் எதுவும் வாங்கலைங்க, இதிலேருந்தே தான் நம்ம போட்டுட்ருக்குறோம். இப்போ பாருங்கள், ஒயிட் கலர் எடுத்துகிட்டு ஃப்ளார் எல்லாமே ஒயிட் கலரில் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிங்க் கலரில் ஷேடு கொடுத்துட்டு அவுட்லைன் வந்து ரெட் கலரில் கொடுக்க போகிறேன்.
இடம் கூட வாங்க முடியாது. அப்படி இல்ல மச்சான், இடம் கூட வாங்க முடியாது.
ஆ எடுத்தா விற்றாங்கன்னு வச்சுக்கங்க, எந்த இடமும் வாங்க முடியாது. நாங்கள் ஒரு 6 ரூபாய்க்கு வாங்கினோம். ஒரு 2 வருஷத்துல 10,000 ரூபாய்க்கு விற்றோம். 10 லட்சம்.
பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லுமே ஒயிட்டில் கொடுத்துடணும்.
விவசாயம். ஆமாம், இது எனக்கு விவசாயம் பார்த்தா கஷ்டப்படாமல் இருக்காது.
ஒயிட்டில் ஃபுல்லுமே கொடுத்துடணும். கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறம் தான் இது நம்ம போட முடியும். இப்போ வந்து நான் இந்த பெட்டலுக்கும் நான் ஒயிட்டில் கொடுக்குறேன். அது உணர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிங்க் கலரில் போட்டு காட்டுறேன்.
ம்.
சென்டரில் வந்து நம்ம மகரந்தத்துக்கு எல்லோ தான் கொடுப்போம். எல்லோ கொடுத்துக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஷேப்பெல்லாம். இந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் இந்த ஃப்ளவர் வந்து நமக்கு ஃபினிஷிங் லுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஒயிட்டில் கொடுத்துடலாம்.
சூப்பர் இடம்.
அந்த ஒயிட் பெட்டல் ஒன்று முடிச்சாச்சுங்க. ஃபுல்லுமே ஃப்ளவர் ஃபுல்லுமே. இன்னொன்றில் ஒயிட் போடுறேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஒரு கோடு ஃபுல்லாக ஒயிட்லேயே கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லுமே கொடுத்துடலாம் ஷேப்புக்கு.
இப்போ ஒரு நம்பர் அங்கே அனுப்புறதுனாக்கா எப்படி அனுப்புறது வனிதா? இந்த நம்பரை அனுப்பணும். இதில் சேலஞ்சுலேருந்து அனுப்பணும்.
இந்த மாதிரி ஃபுல்லும் நம்ம ஒயிட்டில் கொடுக்குறோம்.
பாருங்கள், நடுவில் எல்லோ கலர் அடிச்சிட்டேன், போட்டாச்சு. இப்போ நம்ம நடுவில் அதுக்கப்புறம் ரெட்டு ப்ரஷ்ஷில் ரெட்டு ஒரு சைடும் ஒயிட் ஒரு சைடும் நான் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணி சைடில் வந்து நம்ம வந்து ஒரு ஷேடு கொண்டு வர்றோம். ரெட்டு வித்து லைட்டு பிங்க்கு அந்த மாதிரி ஒரு ஷேடு கொண்டு வர்றோம். நீங்கள் ப்ரஷ்ஷில் இந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான். இங்கே பாருங்கள், நான் இங்கே பாருங்கள், நான் ரெட் கலரில் பிங்க் கலர் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த ஒயிட் கலரை மிக்ஸ் பண்ணி பாருங்கள், ரெட்டையும் லைட்டாக ஒயிட்டையும் மிக்ஸ் பண்ணி ப்ரஷ்ஷில் ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ஒரு கலர், இந்த பக்கம் ஒரு கலர் எடுத்து நான் இந்த மாதிரி ஒரு ஷேடு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒன்லி ரெட் கலரை மட்டும் எடுத்து நம்ம அவுட்லைன் கொடுக்க போகிறோம். பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு நான் இந்த ரெண்டு ஃப்ளவருக்கு மட்டும் ஃபஸ்ட்டு காட்டுறேன். இந்த மாதிரி அவுட்லைன் கரெக்டாக ரெட்டில் கொடுக்குறேன். இப்போ பெயிண்டிங் கிளாஸ் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்ருக்கிறத நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணீங்களா என்னான்ட்டு எனக்கு தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி போட்டீங்கன்ட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தான் நான் மறுபடி கிளாஸ் பெயிண்டிங் அந்த மாதிரியெல்லாம் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன். ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாதனால யாருக்கு பிடிக்கலையோன்ற மாதிரி இருக்குது எனக்கு. இந்த சேஃபுக்கு ஒரு ஃப்ளவர் சேஃபுக்கு நம்ம அவுட்லைன் கொடுக்குறோம். கொடுத்துட்டு நம்ம உள்ளேயும் பெட்டலை வந்து நம்ம பெட்டலையும் சேஃபையும் நம்ம கொடுப்போம். பாருங்கள், நான் கருப்பு கலர் வந்து கொடுத்துருக்கேன், பிளாக்கு. அந்த மகரந்தத்தை சுற்றியுமே கருப்பு கலர் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம க்ரீன் கலர், டார்க் க்ரீன் வந்து கொடுக்கலான்ட்டு இந்த லீஃபுக்கெல்லாம் இலைங்களுக்கு டார்க் க்ரீன் நம்மகிட்ட இல்லை, அதனால் டார்க் க்ரீன் நான் எப்படி கொண்டு வரேன்னு பாருங்கள். மிக்ஸ் பண்ணி இப்போது நம்ம சாதாரணமாக நம்மகிட்ட இருக்கிற க்ரீன் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் லைட் கலராக இருக்குது. இது எனக்கு டார்க் கலரில் வேணுன்றதுனால நான் இதோட கொஞ்சம் பிளாக் சேர்த்துக்க போகிறேன். அப்போ நமக்கு டார்க் க்ரீன் கிடைக்கும்.
பாருங்கள், லைட்டாக நான் க்ரீன் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ட்ராப் மட்டும், ஒரே ஒரு ட்ராப் மட்டும் நான் வந்து பிளாக் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா ஒரு டார்க்கு க்ரீன் கிடைக்கும். இந்த டார்க் க்ரீன் தான் எனக்கு தேவை இந்த லீஃபுங்களுக்கு. இந்த மாதிரி மிக்சிங்கில் நம்ம நிறையா வெரைட்டி கலர் கொண்டு வரலாங்க. இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் டார்க் க்ரீனு எடுத்திருக்கேன். நமக்கு இது அவுட்லைன் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஸ்டெம்புக்கு வந்து நம்ம அதே க்ரீனே கொடுத்துக்கலாம். ஷேப்பு வந்து நம்ம அவுட்லைன் தான் கொண்டு வரணும். எல்லாம் டார்க் க்ரீன் கொடுத்துட்டேன். இப்போ வந்து ஒயிட் கலரில் நான் அவுட்லைன் கொடுக்குறேன். அதுக்கு ஃபுல்லுமே ஒயிட் கலரில் நான் அவுட்லைன் கொடுக்குறேன். நான் வந்து உடனுக்கு உடனே காட்டணுன்றதுனால இது காயாமையே போடுறதுனால எனக்கு கலர் வந்து இதாகுதுங்க, மர்ஜ் ஆகுது. கொஞ்சம் உணர்ந்ததுக்கு அப்புறம் போடுங்க நீங்கள், அப்போ வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லீஃப் வந்து அந்த ஷேப்புக்கே பாருங்கள், கலரு ரெண்டு கலரும் கலக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி லீஃபை கொண்டு வந்துட்டு நம்ம சென்டரில் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் போட்டால் நல்லா நீட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. அதனால் கலர் வந்து மெர்ஜ் ஆகுது.
இதே மாதிரி நம்ம எல்லா லீஃபுக்கும் கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம இந்த ஃப்ளவரை இப்போ முடித்தாச்சு. இதை டைம் எடுத்து ஒவ்வொன்றுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து எடுத்து போட்டிருந்தா இன்னும் நல்லாவே இருக்குங்க. நான் வந்து வீடியோ காட்டணும், தொடர்ந்து காட்டிடணுன்ட்டு அப்போக்கப்பயே போட்டதுனால கொஞ்சம் இதெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. நீங்கள் கொஞ்சம் ஒவ்வொரு கலருக்கும் ஒணர விட்டு ஒணர விட்டு போடுங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் எது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி கற்றுக்கணுன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.